ஹாய் மக்களே, இன்றைக்கி மகிழிக்கீரையும் குமுட்டி கீரையும் வச்சு கடையில் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாம். கீரை எடுத்துக்கிட்டேங்க. பாருங்கள், இதை குமுட்டி கீரைங்க, இது மகிழி கீரைங்க. ரெண்டு கீரையும் சேர்த்து இன்னைக்கு கடைய போகிறேங்க. சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். தக்காளி ஒன்று, கருவேப்பிலை கொஞ்சம், மூணு காஞ்ச மிளகாய், கடுகு உளுந்தம் பருப்பு எடுத்துக்கிட்டேங்க. உப்பு தேவையான அளவு. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வடைச்சட்டி சூடாயிருச்சுங்க. எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாங்க. காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை, வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கட்டுங்க. வெங்காயம் மிளகாய் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம சுத்தம் பண்ணி கழுவி வச்ச கீரையை அது கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. அப்படியே வேகட்டுங்க கீரை. உப்பு சேர்த்துக்கலாங்க கீரைக்கு. சேர்த்து விட்டு நல்லா கிண்டிக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணுங்க கீரை. இப்போ கீரையெல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. இதுக்கு எந்த பொடியும் சேர்க்க வேண்டாங்க, மிளகா இதுவே போதும். இப்போ எடுத்து கடைஞ்சிக்கலாங்க. கடைஞ்சிட்டு பார்க்கலாம். பாருங்கள், கீரை நல்லா கடைஞ்சாச்சுங்க. இந்த மாதிரி இது சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய குக்கிங் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.